என்ன நீ தமிழ கடவுள் இருந்து பிரி பார்க்கலாம், உன்னை மானத்தை பிரி பார்க்கலாம். எந்த இலக்கியத்தில் இருந்தாவது யார் இருக்கிறா நமக்கு? 2000 வருஷமா நமக்கு என்ன இருக்குது?
அதாவது ஒரு தமிழ் இலக்கியத்தோட கோர் என்ன தெரியுமா? அறம், ஒழுக்கம், மரபு. அதை தாண்டி தான் மதம் அப்படின்ற ஒரு விஷயம் வருது. மதம் அப்படின்ற ஒரு விஷயத்த கையில எடுங்க நீங்க யாரும் சொல்ல வரல. மெச்சூர்டா திங்க் பண்ணீங்க அப்படின்னா எல்லாருக்குள்ளேயும் மதம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கதான் செய்யும். அதை வந்து ஒரு ஓரமா வச்சுட்டு வெளியே கொண்டு வராம ஒழுக்கமா அறமா வாழ்ந்து காமி அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் தெளிவா சொல்லணுமே தவிர, கடவுளே கிடையாது, தமிழ் இலக்கியமே கிடையாது, தமிழ் மரபு அப்படின்ற ஒரு விஷயமே கிடையாது, நீ திராவிடத்தை கத்துக்கோ, திராவிடம் அப்படின்றதுதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து கையில எடுத்து அதை கொண்டு வந்து இங்க திணிச்சிட்டு இருக்காரு. இது மட்டும் இல்ல, 2000 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த எல்லாருமே வந்து முட்டாளு, அவங்கெல்லாம் வந்து பிற்போக்குவாதிகள், அவங்களுக்குலாம் ஒண்ணுமே தெரியாது, தான் தான் அறிவாளி, எனக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும் அப்படின்ற மாதிரி அவர் பேசிட்டு இருக்காரு. அதுக்கும் ப்ரூஃப் இருக்கு, அதையும் கேட்டுட்டு வந்துருங்க.
வள்ளுவன், நாலடியார், வெங்காயம், அவன் இவன் கருப்பன் இவனெல்லாம் இருக்கானே தவிர காட்டுமிராண்டி காலத்தில் உண்டானவன், காட்டுமிராண்டி கருத்தை வளர்க்கினவன், இன்னைக்கு வந்தவன் இன்றைய நிலைமை பற்றி, நாளைக்கு நாம நடந்து கொள்ள வேண்டிய முறையை பற்றி, இன்னும் உலகம் மாறுறது எப்படி ஆறும்னு அதுக்கு தகுந்தபடி நம்ம திருத்திக்கிறதை பற்றி நமக்கு எந்த இலக்கியம் இருக்குது?
கேட்டீங்களா ஆடியோவை? அதாவது 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த எல்லாருமே வந்து பிற்போக்குவாதிகள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.